இயேசுவே இரட்சகர் என்று சொல்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். ஏசாயா 6ஆம் அதிகாரம் 3வது வசனம். ஒருவரை ஒருவர் நோக்கி, சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், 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 பூமி அனைத்தும் அவருடைய மகிமையால் நிறைந்திருக்கிறது என்று கூப்பிட்டு சொன்னார்கள். நம்மில் அநேகருக்கு நம்மை உண்டாக்கின தேவனை பார்க்க வேண்டும் என்ற ஆசை உண்டு. வேதத்தில் அநேக பரிசுத்தவான்கள் இயேசுவை தரிசித்திருக்கிறார்கள். அவர் நமக்குள் இருப்பதே நாம் பெற்ற நிறைவாகும். இன்றும் நாம் முதல் நிலை பரிசுத்தத்தில் நிற்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் ஆபிரகாமுக்கு முதல் முதலில் தன்னை வெளிப்படுத்தின போது சர்வ வல்லமை உள்ள தேவனாக தரிசனமானார். மோசேக்கு இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று வெளிப்படுத்துகிறார். சாமுவேல் தீர்க்கதரிசிக்கு தன்னுடைய வார்த்தையினால் தம்மை வெளிப்படுத்தினார். அதுபோலவே ஏசாயா தீர்க்கதரிசிக்கும் தம்முடைய மகிமையை தரிசனத்தில் வெளிப்படுத்தினார். இஸ்ரவேல் தேவனாகிய கர்த்தர் தாம் வீற்றிருந்த சிங்காசனம் உயரமும் உன்னதமானதுமாய் இருந்தது. ஏசாயா தீர்க்கதரிசியினால் தேவனை பூரணமாய் தரிசிக்க முடியவில்லை. ஏனென்றால் எந்த மனிதனாலும் அவரை நேரடியாக பார்க்க முடியாது. ஆனால் அவருடைய மகிமையை அவன் கண்டான். சேராபீன்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி கர்த்தரை துதித்து பாடுகிறார்கள். அவர்கள் அவரை துதித்து மகிமைப்படுத்துகிறார்கள். கர்த்தரே பரிசுத்தம் உள்ளவராக இருக்கின்றார். அவருடைய வல்லமை மகிமை வெளிப்படும் போது அவருடைய பரிசுத்தமும் வெளிப்படுகின்றது. தேவனாகிய கர்த்தர் நாம் சாப்பிடுகின்ற உணவில் கூட பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றார். நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று சொல்லுகிறார். இன்று நாம் எப்படி பரிசுத்தமாக இருக்கலாம் என்றால், நாம் அவருக்கு பரிசுத்தமான துதி பலிகளை செலுத்தலாம். நம்முடைய சரீரத்தை பரிசுத்தமாக வைத்து கொள்ளலாம். நாம் அவர் மேல் வைத்திருக்கிற விசுவாசம் மகா பரிசுத்தம் உள்ளது. அப்படி செய்வோம் என்றால் நம்முடைய பரிசுத்த நிலையில் ஒரு மாற்றம் உண்டாகும். இயேசுவை தரிசிக்கவும் முடியும். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, சேனைகளின் கர்த்தர் நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று துதித்து உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.